வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கார்த்தியையும் ரேவதியையும் பிரிக்கணும் அப்படின்னு வந்து பஞ்சாயத்து கூட்டத்தை நம்ம சாமுண்டேஸ்வரி கூட்டு கூட்டி அதிரடியான முடிவை வந்து காசு வெட்டி போட்டு ரெண்டு பேர்த்தையும் முறைப்படி வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து முடிவை எடுக்கிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி என் பேரனே பேத்தி வந்து உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க, அவங்க சேர்ந்து வாழட்டும், சின்னஞ்சிறுசுகளை பிரிக்கிறதுக்கு எப்படி தான் மனசு வந்து இந்த சாமுண்டேஸ்வரிக்கு அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியோட சம்மதம் தேவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாரு. அதனால உங்கள் பொண்ணை வர வச்சு அவங்க சம்மதிச்சாங்கன்னா முறைப்படி பிரிஞ்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ரேவதி கிட்ட நம்ம சாமுண்டேஸ்வரி போய் சொல்லுறாங்க, இந்த பாரு இப்போ வந்து நீ பஞ்சாயத்து கூட்டத்தில் நான் அந்த டிரைவர் பையில பிரிய சம்மதிக்கேன் அப்படின்னு வந்து நீ சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமா நினச்சிக்கிட்டீங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுறாரோ அந்த ராஜாவை வெளியே எடுக்கணும் அப்படின்னு வந்து நீ சொன்னல, அந்த கேஸை வாபஸ் வாங்கணும், நீ நான் கேஸை வாபஸ் வாங்குறேன், அந்த விருமனுக்கு மச்சானுக்கிட்ட இருந்து அவன் தப்பிச்சு போகட்டும், ஆனால் நீ அதுக்கு கைமாறா இதை செய்யணும், நான் முறைப்படி ராஜாவை வந்து பிரிய சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து நீ சொல்லணும், நீ பிரியணும் அவனை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த விருமனோட மச்சான் என்கவுண்டரில் போட்டு தள்ளதுக்கு ராஜாவை ஸ்கெட்ச் போட்டிருக்கான். அப்போ அதுல இருந்து ராஜா உயிர் தப்புன்னா இதுதான் வழி, ஆனால் இந்த இறுக்கமான முடிவை நான் வந்து சந்தோஷத்தில் எடுக்கலை ராஜா, ஆனால் நான் உன்னை வந்து பிரிய மாட்டேன், கண்டிப்பாக இது வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான், ஆனால் கண்டிப்பாக வந்து உன் கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன், உனக்கு உயிர் எனக்கு முக்கியம், அதுக்காக தான் இந்த இக்கட்டான முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சரிவா நீங்கள் சொல்லது மாதிரி நான் செய்ய தயாராக இருக்கேன், ஆனால் அதுக்கு முன்னாடி ராஜா மேலே நீங்கள் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி ஒரு இது டார்கெட்டை நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வைக்க நம்ம சாமுண்டேஸ்வரியும் சரி ரேவதி நீ சொன்னபடி நான் இப்போவே வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்குறேன், ஆனால் நீ இதை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து ரேவதி ஒத்துக்கிட்டு பஞ்சாயத்து கூட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே ராஜாவை நான் பெரிய சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு தாவியையும் கலத்தி நம்ம சாமுண்டேஸ்வரி கொடுக்க சொல்கிறாங்க. அதையும் வந்து நம்ம ரேவதி வந்து செய்து கண் கலங்கி நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம சந்திரகலாவின் திட்டப்படி நம்ம சாமுண்டேஸ்வரி பஞ்சாயத்தையை கூட்டி ரேவதியையும் ராஜாவையும் முறைப்படி பிரிச்சிடணும், காசை வெட்டி போட்டு பிரிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. இதை வந்து எப்படியாவது வந்து நிகழ்த்தி இந்த டிரைவர் பயிருக்கு வாசம் இந்த வீட்டில் வீச முடியாத அளவு ஸ்கெட்சி நடக்கணும் அப்படின்னு வந்து அவங்க ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சுருக்காங்க. அதே கணம் பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி வராங்க. அப்போ தான் வந்து பஞ்சாயத்தில் எதுக்காக இந்த பஞ்சாயத்து அப்படின்னு வந்து கேட்க நேரம் முறைப்படி உங்கள் பேரனையும் பேத்தியும் பிரிக்கிறதுக்கு சாமுண்டேஸ்வரி அம்மா தான் இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்ன நேரம் என்ன ஒன்றுக்கு ஒன்று அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க நேரம் இந்த சாமுண்டேஸ்வரி இப்படி ஒரு முடிவை ஏன் எடுப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி கேட் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாங்க, இதுக்கு அந்த பொண்ணோட சம்மதம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பிரிச்சிடலாம், உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, அவங்கக்கிட்ட இதுக்கு சம்மதமானு கேட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. என் பேத்தி எப்படி சொல்லுவா, அவ தான் என் பேரனை உயிருக்கு உயிராக வந்து விரும்புகிறாளே, அப்படி இருக்க நேரம் என் பே பேத்தி சம்மதிக்க மாட்டா, என் பேரன் வந்து இந்த இவளோட பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னான், இவளோட பிடிவாதத்துல தான் கல்யாணம் பண்ணுனான். ஆனால் என் பேரன் எதுக்காக அங்கே டிரைவராக வேலை பார்த்தானா, என் புருஷன் ஆசைப்பட்டாரு, என் பே மகன் கையால் தான் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டாரு. அதை வந்து எப்படியாவது என் மகன் கையால் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி தரதுக்கு தான் என் பேரையும் கஷ்டப்பட்டு டிரைவராக வேலை பார்த்து அப்படியாவது இந்த சாமுண்டேஸ்வரி மனசை மாற்றிடலாம், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னு வந்து நினச்சான். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டான். ஆனால் எல்லாம் வேஸ்ட் ஆயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெள்ளை வெண் வெண்ணெய் திரண்டு வர நேரம் தாலியை போட்டு உடைச்ச கதையாக இந்த சாமுண்டேஸ்வரி எல்லாத்தையுமே உடைச்சி விட்டுட்டா. இப்போ என் பேரனையும் பெரிய பேத்தியையும் பிரிக்கிறதுக்கு இப்படி சதி பண்ணுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. கிழவி தேவையில்லாமல் பேசாத, இப்போவே என் பொண்ணோட வந்து உன் பேரனுக்கும் பே என் மகளுக்கும் ஒட்டம் இல்லை உறவும் இல்லைன்னு நான் ஆக்குறேன் அப்படின்னு வந்து வரைஞ்சி கட்டிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி போகிறாங்க. நம்ம ரேவதியை பார்த்து, ஏ ரேவதி என் கூட வா, எங்கம்மா வரணும், பஞ்சாயத்து கூட்டியிருக்கேன், உனக்கும் அந்த டிரைவர் பயலுக்கும் முறைப்படி விவாகரத்து பண்ணதுக்கு தான், ஒட்டம் இல்லை உறவும் இல்லைன்னு அறுத்து உடன் அவனை, அதுக்கு தான் காசை வெட்டி போட்டு பிரிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் என்னம்மா முடிவு எடுத்திருக்கீங்க, என் முடிவு இல்லாமல் வந்து நீ இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க, நான் வந்து ராஜாவை எவ்வளோ உயிருக்கு உயிராக விரும்புகிறேன்னு எனக்கு தெரியும், நான் வரமாட்டேன். அப்போது அந்த டிரைவரு பையன் அங்கேயே ஜெயிலில் கிடந்து சாகட்டும் விரும்பனுக்கு மச்சான் கையால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீ அந்த கேஸை வாபஸ் வாங்குமா அப்படின்னு வந்து நம்ம ரேவதி சொல்கிறாங்க. அதை வாபஸ் வாங்கினா உனக்கு இருக்க ஒரே வழி, நீ பஞ்சாயத்து கூட்டத்தில் வந்து சொல்லணும், எனக்கும் என்ன கார்த்திகும் எந்த விதமான ஒட்டம் இல்லை உறவும் இல்லைன்னு நீ சொல்லணும், காசை வெட்டு போட்டு பிரிய சம்மதிக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த பயலை இப்போவே போய் வந்து வாபஸ் கேஸை வாபஸ் வாங்கி வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விருமனுக்கு மச்சான் என்கவுண்டரில் நம்ம ராஜாவை போட்டு தள்ள ஸ்கெட்சு போட்டிருக்கான், அது ஒரு காலம் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சம்மதிக்கணும் அம்மா கிட்ட, அப்போ தான் என் புருஷன் வெளியே வர வர முடியும், அவருக்கு உயிர் எனக்கு அவ்வளோ முக்கியம், இதை வந்து என் மனசாட்சிப்படி அவர் தான் எனக்கு புருஷன், அவர் கூட எப்போனாலும் நான் சேர்ந்து வாழ்ந்துக்கிடலாம், ஆனால் அவருக்கு உயிர் எனக்கு முக்கியம் இல்லைல்ல முக்கியம் இல்லை, அதுக்காக இப்படி ஒரு முடிவை நான் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு இக்கட்டான முடிவை நம்ம ரேவதி வந்து எடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா, அம்மா நான் நீ சொன்ன மாதிரி நான் சம்மதிக்க, நீ இப்போவே போய் அந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ரேவதி, நான் இப்போவே போய் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு வந்து ஸ்டேஷனுக்கு போய் நம்ம ராஜா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாங்க. நம்ம விருமனுக்கு மச்சான், என்ன மேடம் நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இப்போ நீங்களே வேண்டான்னு சொல்கிறீங்க. ஆமாம், எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ராஜாவை பார்த்து சொல்கிறாங்க, நீ நீ வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாத, முறைப்படி பஞ்சாயத்து கூட்டத்தில் ரேவதி உன்னை பிரிய சம்மதிச்சிட்டா, அவள் இந்த கேஸை வாபஸ் வாங்குங்க நான் பிரிய சம்மதிச்சிட்டேன்னு சொன்னான், அதுக்காக தான் வந்திருக்கேன், நீ சந்தோஷப்படும்படி எதுவுமே நடக்கலை. இப்போ ரேவதி முறைப்படியே என் பொண்ணு உன்னை விட்டு காசை விட்டு போட்டி பிரிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் துடிச்சு போகிறாங்க நம்ம ராஜா. ரேவதி ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தா, என்ன வெளியே கொண்டு வர்றதுக்கு அவள் என்ன வேண்டான்னு சொல்ல அளவுக்கு போயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா வந்து கோவப்படுறாரு. சரி இருக்கட்டும், நம்மளும் பஞ்சாயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா அங்கே போகிறாங்க. அப்போ தான் என் அம்மா சொன்ன மாதிரி ராஜாவை வெளியே கொண்டு வந்துட்டாருவ. இப்போ நான் வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து பஞ்சாயத்து கூட்டத்தில், என்னம்மா ரேவதி சொல்லு, உனக்கு உன் புருஷனை பிரிய சம்மதமா அப்படின்னு வந்து பஞ்சாயத்து தலைவர் கேட்குறாங்க. ஆமாங்க, எனக்கு என் புருஷனை பிரிய சம்மதம், நாங்கள் ரெண்டு பேரும் முறைப்படி பிரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து காசை வெட்டி போடாங்க. ரேவதி நீ ஏன் இந்த முடிவை எடுத்த, என் மேலே வச்சிருந்த பாசம் பொய்யா அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து பார்க்குறாங்க. எனக்கு மன்னிச்சிருங்க ராஜா, வேற வழி இல்லை, உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் இப்படி ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல வேண்டியதாயிட்டு. ஆனால் என் புருஷன் இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்துலேயும் நீங்கள் மட்டும்தான், நான் உங்களை அவ்வளோ விரும்புகிறேன் ராஜா, எனக்கு உங்கள் உயிர் முக்கியம், அதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து சொல்லுறன்னு நினைக்கிறாங்கங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து நம்ம ராஜாவை பிரிய சம்மதம்னு சொல்லி அந்த இடத்துல காசை வெட்டி போட்டு பிரிச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரி, ரேவதி நீ பிரிஞ்சாச்சுல, அது பிறகு அவன் கெட்டின தாலி உன் கழுத்துல இருக்க, அதை கழட்டி தூக்கி அவனுக்கு மூஞ்சில ஏறி அப்படின்னு வந்து சொல்ல நம்ம ரேவதியும் வேற வழி இல்லாம தாலியை கழட்டி நம்ம ராஜா கையில கொடுக்குறாங்கங்க. ராஜா கண் கலங்கி நிக்கிறாங்க.